இனி பூரி செய்ய லிட்டர் லிட்டராக எண்ணெய் ஊற்ற தேவையில்லைங்க. இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முதல் டிப்புக்கு இந்த மாதிரி ஃபெவிகாலும் ஒரு பலூனும் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இனி கண்டிப்பாக ஒரு பலூன் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்பவே தேவைப்படும், ரொம்பவே அவசியமாகவும் இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பலூனை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற இந்த எலாஸ்டிக் பகுதியை தூக்கி போடாதீங்க. நம்ம ஏதாவது பொருள் வாங்கணும்னா அந்த கவரை ரேப் பண்ணுறதுக்கு இது ரப்பர் பேண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து அந்த பெரிய சைஸ் பலூனை தான் யூஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். நம்ம குழந்தைங்க இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அதில் இந்த மாதிரி கம்மெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு விரலை இது வச்சு தேய்ச்சிருவாங்க. சில நேரம் அது கை ஒட்டிக்கிட்ட மாதிரி ஆகும். அதை தவிர்க்கிறதுக்கு இது போல் பலூனை குழந்தைங்களோட விரலில் மாட்டி விட்டுருங்க. குறிப்பாக நம்ம ஆள்காட்டி விரல் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த விரலில் நீங்கள் பலூனை இது போல் மாட்டி விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்க ஃபெவிக்காலை இது போல் ரப் பண்ணும்போது இது அந்த கைகளில் ஒட்டாதுங்க, பலூனில் மட்டும்தான் ஒட்டும். இது ஒரு சூப்பரான ஐடியா. நான் ஒரு நல்ல பலூனை கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு வேஸ்ட்டான உடஞ்சி போன ஓட்டையான பலூனை கூட இந்த ஐடியாவுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேருக்கு உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு கிரேவினா ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம செய்கிற உருளைக்கிழங்கு கிரேவியாக இருக்கலாம், இல்லைனா பொரியலாக இருக்கலாம். அதில் சில நேரம் ஒரு மாதிரி இனிப்பு சுவை இருக்குங்க. அதுக்கு காரணம் நம்ம வாங்குகிற அந்த கிழங்கு தான். எப்பயுமே உருளைக்கிழங்கு வாங்குறீங்கன்னா இது போல் செக் பண்ணி வாங்குங்க. அது ரொம்பவே அந்த குழம்போட டேஸ்ட்டை குறைச்சி விட்டுரும். அதுக்காக சொல்கிறேன். என்னோடய இடது கையில் இருக்கிற இந்த மாதிரி கிழங்கு நீங்கள் வாங்காதீங்க. இது ரொம்ப லைட் கலராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அங்கங்கே இந்த மாதிரி பச்சை பச்சையாக இருக்கும், அங்கங்கே முளப்பு வந்த மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட கிழங்கு டைஜஷனுக்கும் சரியாக இருக்காது. அது மட்டும் இல்லை, இந்த கிழங்குல ஒரு விதமான இனிப்பு சுவையும் இருக்கும். இது நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டார்க்காகவும் நிறைய மண் இருக்க மாதிரி இருக்க கிழங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கிரேவிலாம் செய்ய போகிறோம் அப்படின்னா உருளைக்கிழங்கை நம்ம வேக வச்சு எடுப்போம். அப்படி வேக வைக்கும்போது சில நேரம் அந்த கிழங்கு வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், நிறையா விசில் விடுவோம். அப்போ கூட அந்த கிழங்கு வேகாத மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு உருளைக்கிழங்கை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடுவில் ஒரு கீரல் போட்டு விட்டுக்கோங்க. மேலோட்டமாக நல்லா ரவுண்டாக கீரல் போடுங்க. இது ரெண்டு விஷயத்துக்கு பயன்படும். அது என்னென்னு பார்க்கலாம். முதல் விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிழங்கு நல்லா வேகிறதுக்கு இந்த கீரல் பயன்படுங்க. இதனால கிழங்கு எல்லா கிழங்குமே ஈவனாக வெந்திருக்கும். ஒரு கிழங்கு வெந்து ஒரு கிழங்கு வேகாத மாதிரி இருக்காது. ரெண்டாவது விஷயம், இந்த உருளைக்கிழங்கோட தோல் ரொம்ப சுலபமாக உரிக்க வரும். நம்ம இதோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தோன்னா அந்த பாதியில் இருக்கிற உருளைக்கிழங்கு தோல் அழகாக நம்ம கையில் கலண்டு வந்துடும். இது போல் செய்கிறதுனால நம்மளோட அந்த கிழங்கு உரிக்கிற வேலை ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் எப்போல்லாம் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கை வேக வச்சதுக்கப்புறம் இதை மசிச்சு எடுப்போம் அப்படின்னா இதுக்குன்னு மேஷர் வாங்கி பயன்படுத்துவோம். அது போல் செய்யும்போது அந்த மேஷர் நம்ம சிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொருள் மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் இது போல் ஃபோக் ஸ்பூன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது பயன்படுத்தி நல்லா உருளைக்கிழங்கை மசிச்சு விட்டுருங்க.
இதனால நம்ம சிங்கில் கழுவுனாலும் இதை சீக்கிரம் கழுவி எடுத்துடலாம். இது ரொம்ப பெரிய பொருளாகவும் தெரியாதுங்க. இதை தேய்ச்சி எடுக்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஃபோக் ஸ்பூனை நம்ம இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பூரிலாம் செஞ்சோன்னா அதுக்கு உருளைக்கிழங்கு மசால் செய்வோம். இப்படி நம்ம செய்கிற மசால் சில பேருக்கு டைஜஷன் கொடுக்கும், சில பேருக்கு ஜீரணம் ஆகாத மாதிரி இருக்கும், சில பேருக்கு கேஸ்ட்ரிக் ஆன மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவங்க கிரேவியில் இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது போல் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் கொ தேவைப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்து சேர்க்குறது இந்த பொருட்கள் தான். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு தாங்க சோம்பு சீரகம் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக ஒரு நாலு அஞ்சு போல் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம போட்டிருக்க அந்த வெங்காயம், சீரகம், சோம்புலாம் ஜீரணத்துக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, கேஸ்ட்ரிக் ஆகாமலும் பார்த்துக்கும். இதை நல்லா தண்ணி விட்டு அரைச்சி இந்த கிரேவியோட கலந்துருங்க. அவ்வளோதாங்க. இந்த மசால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு டைஜஷன் ப்ராப்ளமும் வராது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் கொடுக்காது. நம்ம வீட்டில் பூரி சப்பாத்தி எல்லாம் செஞ்சோன்னா சில நேரம் அந்த மாவு மிச்சம் ஆகிடும். மிச்சமாகிற மாவை நம்ம அப்படியே என்ன பண்ணுவோம், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். அது போல் ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாவு ஒரு ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா கலர் மாறிடும். இது போல் வெள்ளையாகவே இருக்காது. இந்த மாவோட கலர் மாறாமல் இருந்தால் தான் நம்ம செய்கிற சப்பாத்தியோட கலரும் மாறாமல் இருக்கும். அதனால பிசைஞ்சு வச்ச இந்த கோதுமை மாவை ஃப்ரிட்ஜில் வைக்க போறீங்கன்னா இந்த விஷயம் மட்டும் செஞ்சுக்கோங்க. நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து எடுத்தாலும் இந்த மாவோட கலர் மாறவே மாறாது, மாவு கருத்தும் போகாது. இதுக்கு இந்த மாதிரி ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு சுத்தமாக தண்ணி சொட்டக்கூடாது, நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த மாவை நல்லா ரேப் பண்ணிவிடுங்க. மாவோட எந்த இடத்துலையும் அந்த கேப் இருக்கக்கூடாது. கேப் இருந்துச்சுன்னா அந்த இடம் கலர் மாறிடும். இது போல் மாவு ஃபுல்லாக நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா ஏர் டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து கூட இது கலர் மாறாமல் இருக்கும். இப்போ நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து இந்த டப்பாவை எடுத்து பார்க்குறேன். இப்போ இதில் பாருங்கள், நம்ம வச்சுருக்க மாவோட கலர் கொஞ்சம் கூட மாறி இருக்காது. நம்ம எப்படி வச்சோமோ அதே போல் இருக்குங்க. ஏன்னா மாவு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அது கொஞ்சம் நேரம் நம்ம அந்த கூலிங் போனதுன்னா அதுவும் சரியாயிடும். நீங்களே பாருங்கள், இந்த மாவோட கலர் எங்கேயுமே மாறவே இல்லை. இது போல் நீங்கள் பிசைஞ்சு வச்ச மாவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். மாவு மூணு நாள் ஆனாலும் கலர் சேஞ்ச் ஆகாது. இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அடுத்தது ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். இந்த இலையில் நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு வேலை செய்ய போகிறோங்க. இப்போ இதில் ஃபுல்லாக எண்ணெயை நல்லா இது போல் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணும்போது இந்த இலையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம இது போல் செஞ்சுக்கிறோம். இந்த இலையை நான் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி லேசாக நெருப்பில் வாட்டி எடுத்திருக்கேன். அப்போ தான் இலை கிளியாது. இலையோட நடுப்பகுதியில் கிழிஞ்சிருக்கேன்னு கேட்பீங்க. இது நம்ம வாங்கும் போதே கிழிஞ்சி இருந்தது. இதை ஒன்ஸ் நம்ம ஹீட் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் கிளியாது.
இது போல் நம்மக்கிட்ட இருக்கிற பூரிக்கு செஞ்சுருக்க மாவு உருண்டைகளை வச்சு விட்டுறலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய இலையோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு உருண்டைகள் வைக்கலாம். நல்லா பெரிய இலையாக இருந்ததுன்னா நாலு அஞ்சு மாவு உருண்டைகள் கூட வைக்கலாங்க. இப்போ என்கிட்ட இருக்க இலை சைஸுக்கு நான் ஒரு மூணு மாவை இந்த மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு உங்கள் கைகள்னால லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் இலையை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நம்ம வீட்டில் இருக்க இந்த மாதிரி சம்மடம் நல்லா நீளமாக இருக்கிற டப்பா எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸ்டீலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த டப்பா பயன்படுத்தி இது போல் மாவை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இங்கே ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அந்த மாவு நல்லா விரிஞ்சு கொடுக்கும். நல்லா ப்ரெஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த மாவு எல்லாமே நமக்கு நல்லா ரவுண்டாக இருக்குங்க. இனி பூரி சப்பாத்தி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி வாழை இலை இருந்தால் போதும். நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டையோ அந்த உருளையோ தேவையே இல்லை. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி வாழை இலையெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப சுலபமாக நம்ம சப்பாத்தி பூரி தேய்ச்சி எடுத்துடலாம். சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் நம்ம ஒரு பூரி ஒரு சப்பாத்தி தான் தேய்க்க முடியும். இது போல் வாழை இலை இருந்ததுன்னா நாலு அஞ்சுன்னு ஒரே டைமில் நீங்கள் சூப்பராக தேய்ச்சி எடுத்துடலாம். இனி சப்பாத்தி பூரி செய்யணும்னா மணிக்கணக்காக ஆகாதுங்க. இந்த மாதிரி வாழை இலையும் ஒரு டப்பாவும் இருந்தால் போதுங்க. நிமிஷத்தில் நீங்கள் நாலு அஞ்சு பூரின்னு சுட்டு எடுத்துருவீங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க, பண்டிகை நாட்களில் உங்களோட கஷ்டமான வேலையை இது ரொம்பவே ஈஸியாக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது குறைவான எண்ணெயில் பூரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பூரி செய்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரை பேனில் நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நான் கொஞ்சம் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இது போல் நம்ம ஊற்றும் போது இந்த பூரியை நம்ம ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம மீனெல்லாம் பொரிப்போம்ல அது போல தான். இது போல் செய்யும் போதும் நம்மளோட பூரி நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் பூரி உப்புங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் மாவு கரெக்டாக பிசைஞ்சிருக்கீங்க அப்படின்னாலே உங்களோட பூரி நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி குறைவான எண்ணெயிலையும் நம்ம சூப்பராக பூரி சுட்டு எடுக்கலாம். நம்ம வீட்டில் எண்ணெய் கம்மியாக இருக்கிற நாட்களில் இது போல் ஃப்ரை பேன் இருந்தால் போதும். குறைவான எண்ணெயிலையும் நம்ம நிறையா பூரி சுட்டு எடுக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.